வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் ஐம்பத்தி நான்கு, மனிதனுக்கு தேவையானவை என்கிற தலைப்பில் அமைந்த கவிதை. மனிதருக்கு உணவு, உடை, வீடு வேண்டும். மற்றவர்கள் கருத்தறிய மொழியும் வேண்டும். இனியும் ஒருவர் உற்ற வயதடைந்தால் ஏற்றபடி வாழ்க்கைக்கோர் துணையும் வேண்டும். தனி மனிதன் சக்திகளை ஒழுங்கு செய்து சகல விதமாம் வாழ்க்கை வசதி எல்லாம் புனித முறையில் பகிர்ந்து துய்த்து வாழ பொதுவான கூட்டாட்சி முறையும் வேண்டும். நேற்றைய கவிதையில் மனிதனுக்கு அவசியமான தேவைகள் என்னென்ன, அப்படிப்பட்ட தேவை பொருட்களை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையற்ற அனுபோகங்களை விட்டுவிடும் பொழுது துன்பம் செயற்கையாக தோன்றாமலும் பெருகாமலும் இருக்கும் என்று பார்த்தோம். இன்று தொடர்ந்து மனிதனுக்கு தேவையானவற்றை அருட்தந்தை பட்டியலிடுகிறார். என்னெல்லாம் வேணும் ஒரு மனிதருக்கு? அடிப்படை தேவைகள் மூன்று தான். உண்ண உணவு, உடுக்க உடை, தங்கியிருக்க வீடு. அதன் பிறகு ஒருவர் கருத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்ள மொழி வேண்டும். பருவ வயது வந்தவுடன் வாழ்க்கை துணை வேண்டும். இவை மனிதர் யாவருக்கும் பொதுவான தேவைகள். இந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் ஒவ்வொரு தனிநபரையும் வாழ்க்கையினுடைய துன்பங்களிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கும் ஒரு நல்ல அரசாங்கம் தேவை. படித்த அறிவாளிகள் நிறைந்த சிந்தனையாளர்கள் சேர்ந்த ஒரு அரசு அமைப்பு தான் மக்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தர முடியும். ஒவ்வொரு மனிதருக்கும் இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை அமைத்து கொண்டு தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு உரிமை உண்டு. தனி மனிதர்களுடைய அறிவு, ஆற்றல், உடல் பலம் இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தி ஒன்று சேர்த்து தேவையான வாழ்க்கை வசதிகளை பெறுவதற்கும் அதை சேமித்து பகிர்ந்து கொள்வதற்கும் நிர்வாகம் செய்ய உயர்தரமான அரசாங்கம் தேவை. நல்ல அரசு என்பது மனிதருக்கு அடிப்படை தேவை. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.